ஃபீல்டரே இல்லை, மொத்தமாக 8 பேர் வச்சு ஆடிட்டு இருக்கிறோம். ஊட்டி இருக்கு, கிரவுண்ட் வந்து ஸ்டேடியமா இருக்கும். நாட்டு சாணம் அங்கங்க இருக்குது. அநேகமாக ஆல் அவுட் ஆயிருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்க வளைச்சு வளைச்சு ஓட்டுனதுல எனக்கு வாந்தி வருதுன்னா ஆனா பஸ்ஸுனா. காலையில் 11:30 மணிக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி மேட்ச் இருக்கு, ஊட்டியில் இருக்கு. இவர் 11 மணிக்கு கூப்பிடுறாரு. நானும் சரிண்ணா சரிண்ணான்ட்டேன். எல்லாம் பண்ணி ரெடி ஆகி எல்லாம் பண்ணால் டீமில் மொத்தமாக ஆள் பொறுக்கி போட்டால் இன்னும் 8 பேர். இப்போ கோத்தகிரி வழியாக மேலே ஏறி, அது நாளைக்கு வேறு நியூ இயர். நான் திருப்பி வந்து 8 மணி 8:30 மணிக்குள்ளே வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுத்துருக்குறேன். கேப்டன் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டே 3 மணிக்கு மேட்ச்ரா, 5:30 மணிக்கு மேட்ச் முடிச்சிடும். 25 ஓவர் மேட்ச், 2 இன்னிங்ஸு. 5:30 மணிக்கு முடிச்சுட்டு 5:30 மணிக்கு
டேய், 15 ஓவர்ஸ் தான் பேசியிருக்குது இவன் சும்மா.
5:30 மணிக்கு முடிச்சுட்டு 6 மணிக்கு ரிட்டன் ஆகி 8 மணிக்கு வீட்டுக்கு போயிடலான்னு ஃபுல் இது பண்ணியாச்சு. இப்போ மணி 4 போகுது, இனி போகல மேட்சுக்கு. அங்கே ரோஹித்து குமுறிட்டு இருக்கிறான் டாஸ் போட்டு. வந்து கௌசிக் கப்பேவே வந்துருச்சுண்ணா, நான் இங்கே டீ சாப்பிட்டு போயிடலாண்ணா.
டேய் அப்பா சாமி, முடியலடா உங்களை வச்சுட்டு.
இது குன்னூருக்கு எப்படிண்ணா போகிறது? இங்கே குன்னூருக்கு அந்த லெஃப்ட். ஓகே. என்னன்னா பனி போட்டு மூடிருச்சு. என்னங்க மிஸ்டா இருக்கு, சாமி தொங்கிருச்சு. நம்ம போகும்போது இருட்டுக்கு போயிருவோம்னா,
ஓ, நீயே இன்னும் போலியா?
மழை வரப்போகுதுண்ணா. நீங்க வளைச்சு வளைச்சு ஓட்டுனதுல எனக்கு வாந்தி வருதுண்ணா. ஆனா பஸ்ஸுண்ணா. கிரவுண்டுக்கே போற வழியே பாருங்க. என்னன்னா கேரட் வண்டி ஓட்டுற மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டிட்டு இருக்கிறீங்க. வந்தாச்சா இங்க
வா வா.
கிரவுண்ட் வந்தாச்சு. சிம்ஸ் பார்க். நீங்க ஆவலுன்னு எதிர்பார்த்த ஊட்டி ஸ்டேடியம்.
அவன் பாரு, அடா.
இவன் தான் நம்மளை செஞ்சு விட்ட ரோஹித். சரியா? ரப்பர் பால் ஆடுற மாதிரி 12 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் ஆடிட்டு இருக்கிறீங்க. பேடெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாரு. நான் இல்லைண்ணா, கிரவுண்ட் நல்லா இருக்குண்ணா, நீட்டாக இருக்கு, ஒன்றும் not bad. இதான் பரத் இப்போ தான் அவுட் ஆகிட்டு வந்தான். அவங்க பார்த்தீங்களா, பிளேயர் மாதிரியே இருப்பான், ஆனால் அவன் தூக்கிட்டு வர்றது என்கிட்ட. சரியா? லபுஷன் மனசுல லபுஷன் நினைச்சிட்டு இப்படி இப்படின்ட்டு போவான் மேட்சுக்கு. அந்த மாதிரி ஷாட்.
போயிருச்சு போயிருச்சு ஷார்ட்.
12 overs 90 runs நாங்கள் அடிச்சிருக்கோம். அவங்க வந்து 91 to win. இப்போ பேசிட்டேன்டா ரோஹித்.
Sorry bro.
நான் அவர் உண்மையை சொல்லிட்டாருன்னா, இன்னைக்கு வந்து காலையிலேயே ஃபைனல் முடிஞ்சிருச்சு, கிரவுண்டு ஃப்ரீயாக இருக்கு, அதனால ஏதாவது ஒரு ஏப்ப சாப்பா டீமை கூப்பிட்டு வாய்ப்பு தருவோன்னு சங்கடப்படாமல் அவரு சொன்னாருன்னா, நாமளும் இதை வந்து வண்டி கட்டிட்டு நாங்கள் வந்து எவன் வந்தாலும் சரி, இவன் பாவம், இவனும் கூப்பிட்டு வந்து இவன் பாருங்க, இவன் இந்த பையன், இவன் இது டோர்னமெண்ட் இல்லையா? 8 பேர் வெர்சஸ் 9 பேர் மேட்ச். ஐயோ, சரியான நியூ இயர் சர்ப்ரைஸ்டா நீ கொடுத்தது, மறக்கவே மாட்டேன்டா அத லைஃப்ல. நியூசிலாந்து மாதிரி இருக்கு கிரவுண்டு. டிச்சுக்குள்ள தேடிட்டு இருக்கிறான் பாலை. பால் டிச்சுக்குள்ள விழுந்துருச்சு, வந்து டிச்சுக்குள்ள கை விட்டு எடுத்துட்டு இருக்கிறான். நியூசிலாந்து கிரவுண்ட்ல கொஞ்சம் டிச்செல்லாம் இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. மாட்டு சாணம் அங்கங்க இருக்கு, மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது. Out out out. எல்லாம் ஒத்துப்பட்டா அவுட் கொடுக்கறதுக்கு லெக் பேர் இல்லண்ணா. ஏன்னா எப்படி கூப்பிட்டு வந்து கையை காமி கையை காமி கவர் வச்சிருந்தியா, எங்க கொண்டு வந்து விட்டீங்க வாரியா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சுடா. என்ன ஆசை காமிச்சு ஊட்டி சிம்ஸ்பா இருக்கு, கிரவுண்ட் வந்து ஸ்டேடியமா இருக்கும், அது கோல்ஃப் கோர்ஸ் பக்கத்துல ஜிம்கானா கிளப் பக்கத்துல என்ன டே அப்பா. நான் ஹெட் மாதிரி முன்னாடியே நினைக்கிறேண்ணா. பால்ரா டே ஷாட். 5 ஃபீல்டு இருக்கிற இடத்துல எதுக்குன்னா ஸ்பின் எல்லாம் போடுறீங்க? ஆளே இல்ல.
எனக்கு இங்க வேணும்டா.
அவன் போயிட்டான், இங்க இருக்க மாட்டானேண்ணா, இங்க ஆள் இருக்காதுண்ணா.
எனக்கு எதுக்குடா அங்கெல்லாம் போதுமே எல்லாம்.
சரி ஓகே. டேய் ஹரிகிருஷ்ணா, டிச்சு கிட்ட நிக்காது, இங்க வா.
இப்படி வா, இந்த பக்கம் வந்துக்க.
36 balls 43 to win. 30 பாலுக்கு 30 ரன் வேணும்டா. டேய் நான் பேட் லைட்டா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதா? 24 balls 24 needed. டைட்டாக தான் போயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபீல்டரே இல்லை, மொத்தமாக 8 பேர் வச்சு ஆடிட்டு இருக்கிறோம். டேய் சூப்பர்ரா, சூப்பர் பால்ரா. 2 விக்கெட் டக்குன்னு விழுந்துருச்சு. அநேகமாக ஆல் அவுட் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷத்துல மேட்ச் மாறப்போகுது.
மாற போறதுக்கான காரணங்கள் இப்ப நிறைய இருக்கு.
என்னது
ஒண்ணு இந்த குரூப்ல டூப் கோலி, இல்லைன்னா நானு. சரியா?
லபுசேன் போட போறா அப்படி இல்ல, அவன் போடுவானா?
அவன் இருக்கிறானா?
சஞ்சு போடுவானா?
அவன் நானே போட்டுருவேன். ஏன்டா நீ மூடுனா மேட்ச் வின் பண்றதுக்கு பேசிட்டு இருக்கிறேன்.
சரி அப்ப நான் போடுறேன். நெட்ஸ்ல
6 பாலுக்கு 15 ரன் போட பிரச்சனை. நான் 10 ரன் மேல கொடுக்கறது இல்லை வரைக்கும்.
12 பாலுக்கு 16 வேணும். லாஸ்ட் 2 ஓவர்ஸ் வெளிச்சம்லாம் குறைஞ்சு போச்சு. வின்னு. உங்க டீம்ல ஆள் இல்ல, ஒருத்தர் கால் அடிபட்டதுனால 8 பேர் 8 vs 8ல
நம்மளும் 8 பேர் தானே. 8 vs 9.
8 vs 9.
1/12 runs நாங்க.
அவங்க 9, நம்ம 8.
ஆமா, நம்ம வந்து 12 ரன்ஸ்.
டேய் வேற லெவல், வேற லெவல் பவுலிங்கடா.
நீங்க தான் ஜெயிக்கிறதா இருந்துச்சு.
அண்ணா சூப்பர்.
ஆனா எங்க
சஞ்சய் உன்னால தான்டா மேட்ச் வின் ஆச்சு. இங்க வாடா. வேற லெவல், வேற லெவல்டா.
சூப்பர். இவன் தான் வந்து ஒரு டேலண்டட் விக்கெட் கீப்பர். இவன் ஊட்டி வரைக்கும் வந்து ஒரு செமையான டோர்னமெண்ட் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஆமா.
டோர்னமெண்ட் காலையிலேயே முடிஞ்சு போச்சு. மேட்சை கூப்பிட்டு வந்து பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சோயாவா? All credit goes to me.
சிறப்பான ஆள் நீ.
ஆனா 2 த்ரோ ராக்கெட் மாதிரி வந்துச்சு அவங்க கைக்கு.
ஓகே, இந்த ஓவருக்கு 18 ரன்னு பக்கத்துல வேணுமா அந்த மாதிரி ஏதோ இருந்துச்சு.
16 ரன்னா, 2 ஓவர் 16 ரன்.
16 ரன்னு வேணும். ஒரே ஓவர்ல முடிக்க போயிட்டான்.
இல்ல 11 ரன் பேலன்ஸ் விக்கெட் எடுக்கணும்.
அடுத்து ஒரு பேட்ஸ்மேன் இருக்காங்க அவங்க டீம்ல, இன்ஜூர்டு.
அதனால வரல.
ஆனா வந்திருந்தா 100% வின்னு தானே அவங்க.
முடிஞ்சது.
இல்லண்ணா,
இல்ல ஆனா நான்
டேய் டேய்
நான் விக்கெட் எடுக்கணும்னா
சரி இது எல்லாத்தையும் தாண்டி நான் இது எல்லாத்தையும் தாண்டி ரியல் சர்ப்ரைஸ் என்னன்னா நம்ம மேட்ச் இங்க வந்து விளையாடினதுதான் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, சூப்பர்.
சரியான எக்ஸ்பீரியன்ஸு. அது வந்து கோயம்புத்தூர்ல இருந்து டீ குடிக்கிறதுக்கு ஊட்டி போயிருப்பீங்க, டேட்டிங்க்கு ஊட்டி போயிருப்பீங்க.
நம்ம ப்ராப்பர் டீம்ல வர கிடையாது. இன்னைக்கு வந்தது எல்லாருமே பேஷண்ட்டுங்க. சரியா?
ஊட்டி மேட்ச் நம்மதான் இறக்கி இருக்கோம். புதுசா டீ, ஏலக்காய் டீ, நம்ம ஏன் இந்தியா டெஸ்ட் டீமுக்கு போய் விளையாடக்கூடாது? அவனுங்களும் டக்கு தான் ஆகுறானுங்க. நம்மனாச்சும் இன்னைக்கு நான் பாருங்க, இன்னைக்கு 2 ஓவர் இருந்துச்சு.
நம்ம கவாஸ்கர் பார்டர் கவாஸ்கர் டிராபிக் போக கூடாது.
பார்டரு கவாஸ்கர்
பார்டரையும் கவாஸ்கரையும் வர சொல்லி
பார்த்து கவாஸ்கர் நல்லா இருக்கீங்களா?
பார்த்து
எங்கடா இருக்கு நம்ம கட்ட பெட்டுல இருக்கான்.
இங்க கட்டப்பட்டு
இவன் ப்ராப்பர் ஊட்டிக்காரன். மகா ஏன்றா மகா வந்தா இவன். கேக்கோ கிளாக்ல நல்லா இருக்கு மாமா, கூட்டு போடா அங்க.
அது கோத்தகிரினா ஆனா நான் இந்த சைடு போனேனா
டே வாடா.
டேய் அவன் உன்னை செஞ்சிட்டு இருக்கானுங்க.
இது புகை வருதா?
பரவாயில்லண்ணா. எல்லாரும் சொல்லிருங்க டக்கு டக்குன்னு.
ஓகே ஓகே. ஏ சோயா இருக்குடா. ஆஹா இருக்குடா.
ஏய் வாடா. அப்புறம் இல்ல இல்லண்ணா.
இப்படி பண்ணிட்ட
ஓ இங்க பாரு, நீ கேட்ட சோயா.
அப்பா
நீ அரை மணி நேரத்துல போயிருவியே.
அங்க
டேய் ஆமா, ஏதோ பேய் கார்னர் இருக்காமா இங்க.
சோயா
சோயா.
ரெண்டு கேட்ச் மிஸ் பண்ண அப்படி.
ஃபர்ஸ்ட் பாலே கேட்ச். அவன் அப்படியே
ஆமாண்ணா, ஃபர்ஸ்ட் பால்.
2024ல விக்ரம் ரெண்டு கேட்ச் மிஸ் பண்ணிருக்கான். நான் எடுத்துட்டேன். லாஸ்ட் கேட்ச் நான் தான் எடுத்தேன்.
ராமு புகை விடுவியாடா, சோமு இந்தாடா.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமா இருங்க. நியூ இயர் எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்லும் போது கவுந்தடிச்சு தூங்கிட வேண்டியதுதான். நல்ல குளிர், பயங்கரமான குளிர்ரா, சரியான குளிர். 4 வாரமா என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறான் செஞ்சுரி அடிச்ச வீடியோவை. நானும் அதை தர தரேன்னு ஏமாத்திட்டு இருக்கிறேன்.
6 மாசத்துக்கு முன்னாடி நான் அடிச்ச செஞ்சுரி வீடியோவே இன்னும் எடிட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
அப்ப 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் டபுள் செஞ்சுரி அடிச்சதெல்லாம் நானே போடாம இருக்கேன்.
பார்ட்னர் பார்ட்னர்.
நானே டபுள் செஞ்சுரி அடிச்சதை போடாம இருக்கேன். இந்த நியூ இயர் நல்லா சிறப்பா முடிஞ்சது. சிறப்பான ஆளு நீ. இந்த குதிரை சஃபாரி எவ்வளவு ரூபா சார்?
ஓனர் இவரு தாங்க.
குதிரை ரைடு எவ்வளவு ரூபா? ஓகேடா, ஹாப்பி நியூ இயர்.
டியூன்.
அவ்வளோதான்.